Welcome to உன்னால் முடியும் சேனல். இங்கே நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ எல்லாமே ஒரு பொழுதுபோக்குக்காக மட்டும்தான் போடப்படுது. This is only for entertainment purpose. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா nirmal 362வது குழுக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். nirmal கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே பொதுவாக தெரிஞ்ச விஷயம் 786. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது 7 8 தொடர்ந்து 2 நாளாக 7 8 number அடிச்சிட்டான். இப்போ மீதி இருக்கிறது 6. அந்த 6 இருக்குல்ல, அந்த 6 number தான் இன்றைக்கி வரும் அப்படிங்கிறது ஒரு சின்ன கணிப்பு. பட் அந்த 6 வந்து அவன் நேரடியாக இறக்குறானா இல்லை 6க்கு power நம்பரான 1 வச்சு இறக்குறானா அப்படிங்கிறது தான் ஒரு டவுட்டாக இருக்குது. பட் நாம் பார்த்த வரைக்கும் 1 தான் அதிகமாக நம்ம கெஸ்ஸிங்கில் வந்திருக்கு. அதே மாதிரி ஒரு சில நம்பர்கள் இன்றைக்கி வந்து அதிகமாக என்னால் தர முடியல. அதிகமாக தரக்கூடாதுங்கிற காரணத்துக்காக சில நம்பர்கள் வாய்ஸில் மட்டும் சொல்ல போகிறேன். அது பின்னாடி வரக்கூடிய வீடியோவில் சொல்கிறேன், கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க. இது முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட் வீடியோட கமெண்ட் செக்ஷனில் இன்பராஜ் பாருங்கள், ஆல் போர்டு 3 பாஸ் பண்ணியிருக்காரு. சிவகுமாரும் ஆல் போர்டு 3ஆம் number பாஸ் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய ஏ போர்டு guessing பார்த்தீங்க அப்படின்னா 1ஆம் number தான் நம்ம கெஸ்ஸிங்கில் வந்திருக்கு. 1 தவிர்த்து வேறு number அப்படின்னா வேறு number எத்தனையோ இருக்குது. இன்னும் 2 number கூட சேர்த்து சொல்லலாம். பட் அது நம்ம போர்டு கெஸ்ஸிங்க்கு அவ்வளோ number சொல்கிறது நல்லதில்லை. அதுக்கு பதிலாக தான் நான் வந்து உங்களுக்கு ஏபிபிசிஎஸ்சியில் அங்கே கொடுக்கல. பட் அந்த இடத்துல வரும்போது நான் உங்களுக்கு எந்த மாதிரி நம்பர்கள் அமையும் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். நான் நம்மளுடைய இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் சில கன்ஃபியூஷன் இருக்குது. ஏன்னா நேற்று ரிசல்ட்டு கொஞ்சம் நம்ம எதிர்பார்க்காத ரிசல்ட்டாக தான் அடிச்சிருக்கான். அதாவது வந்து முந்தானத்து அடித்த 882 தான் நேற்று power வச்சு அடிச்சிருக்கான்.
அதனால் அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கி ஆட்டத்தில் நம்ம ஒரு ரூட் கெஸ்ஸிங்கில் கொண்டு வந்திருக்கோம். பட் அது இல்லாமல் இன்னும் சில நம்பர்கள் வந்து சம்மந்தம் இல்லாத சில நம்பர்கள் மேட்ச் ஆகி வந்திருக்கு. அது என்ன நம்பருங்கிறது பின்னாடி சொல்கிறேன் பாருங்கள். பி போர்டு guessing பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டுலேயுமே 1ஆம் நம்பர் வந்திருக்கு. ஸோ இதை வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கும்போது 1க்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. 1க்கு வாய்ப்புகள் அதிகம். இல்லை உங்களுக்கு வந்து 1க்கு power 6 யாருக்காவது வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் 6ஆம் நம்பர் மேட்ச் பண்ணி play பண்ணிக்கிங்க. அடுத்ததாக சி போர்டு guessing பார்த்தீங்க அப்படின்னா சியில் 8ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் வந்திருக்கு. இதில் வந்து குறிப்பாக 8 வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா மறுபடியும் வந்து அவன் தொடர்ந்து 2 நாள் 8 அடிச்சிருக்கான். இன்றைக்கும் 8 கலந்து வந்துச்சுன்னா இந்த நம்பர் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் இன்றைக்கி ஒரு கலப்பின நம்பராக தான் நான் கொண்டு வந்திருக்கேன். அதனால் வந்து இதுதான் வரும் அப்படின்ட்டு சொல்ல முடியாது. எப்படி வேணாலும் அமையலாம். ஏன்னா கேம் வந்து இனிமேல் தான் வந்து உங்களுக்கு எதிர்பார்க்காத ரிசல்ட்டுகள்லாம் வரப்போகுது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க, ஓட்டி விட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது எந்த வகையிலுமே பிரயோஜனம் கிடையாது. நானும் பல தடவை சொல்லிட்டேன். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் எல்லாம் வந்து அந்த வெறும் நம்பரை மட்டும் தான் தள்ளி விட்டு பார்க்குறீங்க. அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க. ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 10 01 65 56 கிட்டத்தட்ட நம்ம 1 மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதோடு சேர்த்து 0 5 ஸோ அந்த மாதிரி கலந்து power நம்பர்களை வச்சு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு சப்போர்ட்டிங் நம்பருன்னு வச்சுக்கோங்களேன். இதை தவிர்த்து ஒருவேளை நான் கொடுத்துருக்கக்கூடிய ஒன்றே வரல, ஒரு சம்மந்தம் இல்லாத 4 9 கேள்விப்பட்டிருப்பேன், அதாவது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது 4ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் மேட்ச் பண்ணி விளையாடுனானா, நல்லா கவனிச்சிங்க, 4 9 மேட்ச் பண்ணி play பண்ணானா அதில் வந்து டபுள்ஸாக கூட அடிக்கலாம். எப்படின்னா 44 99 94 49. இந்த 4 number நான் எக்ஸ்ட்ரா எடுத்த நம்பர். அது இங்கே கொடுக்கல, அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் கொடுக்கல, வாய்ஸில் தான் சொல்லியிருக்கேன். ஸோ எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரில. ஸோ 4 9 ஒரு ரூட் கெஸ்ஸிங்கில் பக்காவாக அமைஞ்சது. பட் அது நான் கொடுக்கல, சில காரணங்களால் நான் கொடுக்கல. நீங்கள் அதை மேட்ச் பண்ணிக்கிங்க. 4 9 மேட்ச் பண்ணி அடித்தானா இந்த நம்பர்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய ஃபாலோவிங் நம்பரில் எல்லாத்துலேயுமே 4 இல்லாமல் ஆட்டம் இல்லைங்கிற மாதிரி தான் நான் கொண்டு வந்தேன்.
நான் மாதத்துடைய மொதல் நாள் சொன்ன விஷயம் தான் சொல்கிறேன். இன்னும் அவன் 4 வந்து எடுக்கலாமா? 4 எடுத்தானா அது எத்தனை நாள் அடிக்கிறான்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா 4க்கு வாய்ப்புகள் இந்த மாதம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தான் 4 நான் அடிக்கடி சொல்கிறேன். அவன் 4 இன்னும் கொண்டு வரல, கொண்டு வந்தானா ரெகுலராக அடிப்பான். Best 3 டிஜிட் அப்படின்னு பார்க்கும்போது 118, 675, அப்புறம் வந்து 110. அது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நான் கொண்டு வந்த 1ஆம் நம்பருக்கு கொஞ்சம் power மேட்ச் பண்ணி இல்லை ஒரு சில நம்பர்களை மாற்றி அமைச்சு கொடுத்துருப்பேன். பெருசாக கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இது எல்லாமே ஒரு அதுக்கு கொஞ்சம் மேட்சான நம்பர்கள் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மாற்றி அமைச்சு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த நம்பர் உங்கள் guessing இல் வருதாங்கிறது பார்த்துங்க. மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்து play பண்ணுங்கள். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி 1 வந்து நம்மளுக்கு நிறைய இடத்துல வந்ததுனால 1க்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுத்துருக்கேன். 1க்கு power 6 யாருக்காவது வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மேட்ச் பண்ணி play பண்ணிக்கங்க. நம்மளுடைய guessing இல் எந்த மாதிரி அமையும் ஏபிபிசிஎஸ்சியில், குறிப்பாக ஏபிபிசிஎஸ்சியில் நான் சில விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். அதை கொஞ்சம் மேட்ச் பண்ணி நீங்கள் play பண்ணிக்கிங்க. நிறைய பேர் வந்து சேனலை ஸ்கிப் பண்ணி ஓட்டி விட்டு பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு 8 நிமிஷம் வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாளை வெற்றியுடன் சந்திப்போம்.